டைமிங் வந்து பன்னெண்டு மணி ஆகுது.
ஒன்றரை மணி மூன்றரை மணி நேரம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இந்தியா. நிலக்கரி விலைலாம் அதிகமாக இருக்குது.
அப்ப நம்ம வந்து Time Travel பண்ணியிருக்கோம்.
என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
<laughs> என்னடா உன் வாட்ச்ல என்ன டைமிங் வந்து பன்னெண்டு மணி ஆகுது.
ஏய், இன்னைக்கு தான் குளிர்காலத்துக்கான டைம் மாற்றிடுவாங்களே. நே அக்டோபர் இருபத்தி ஏழாந்தேதி வந்து இங்கே குளிர்காலத்தில் வந்து இ- வெளிச்சம் கம்மியாக இருக்கும் காலையிலையும் நான் சாயங்காலமும்.
மாத்திருவாங்களா? எப்படி? ஆ. ஆ. ஆ.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க டைமை வந்து இப்போ இன்னைக்கு காலைல மூணு மணிக்கு என்ன பண்ணாங்க, ஒரு மணி நேரம் பின்னாடி கொண்டு போயிடுவாங்க.
ஆ.
ஸோ மூணு மணிங்கிறது வந்து மூணு மணி இருக்காது, மறுபடியும் முன்னாடி மறுபடியும் Time Travel பண்ண மாதிரி ரெண்டு மணிலே இருக்கும்.
ஆ. அ ரெண்டு மணி ஆயிரும். ஆ.
இந்தாப்பா பாருங்க, ஒன்றரை மணி மூன்றரை மணி நேரம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இந்தியாவுக்கும் பாரிஸ்க்கும்.
ம்.
இப்போ பார்த்தோன்னா நாலரை மணி நேரம். இன்னைக்கு பாரிஸில் பதினொரு மணி, இங்கே சென்னையில் பார்த்தோன்னா நான் மூன்றரை மணி.
ம்.
அப்போ நாலரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ்.
ம். ம்.
இதை வந்து மறுபடியும் மறுபடியும் பிப்ரவரி மாதம் மாற்றிடுவாங்க.
ம். ஆ.
சம்மர் வர்றப்ப பிப்ரவரி இரு அந்த மாதிரி டைம் எண்டில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆமாம்.
அக்டோபர் டூ பிப்ரவரி. இப்ப இது வந்து குளிர்காலத்துக்காக வந்து மாத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம். மறுபடியும் சம்மர் வந்தோடனே சன்லைட் நிறையா இருக்கிறப்ப இது பண்ணுவாங்க.
ம். ம்.
இது எதுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஆரம்பிச்சாங்க இந்த ஸ்கீம். எப்படி எழுபத்தி மூணு யூரோப்பியன் யூனியன் வந்து இந்த மாதிரி அஹ், நிலக்கரி விலைலாம் அதிகமாக இருக்குது.
அறுபத்தி மூணுல ஆ. எழுவத்தி மூணா? ம்.
ஸோ நம்ம எனர்ஜியை சேவ் பண்ணுறப்ப வின்டருக்கு இந்த மாதிரி நம்ம ஓவரா சன் இது வெளிச்சம் கம்மியாக இருக்கிறப்ப அப்போ ஒரு மணி நேரம் பின்னாடி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததான் இது.
ம். Okay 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 okay. Okay. அப்ப நம்ம வந்து Time Travel பண்ணியிருக்கோம்.
ம்.
எப்படின்னா ஒரு மணி நேரம் பின்னாடி.
பின்னாடி மறுபடியும் பிப்ரவரி இப்போதான் தோணுது.
<chuckles> மறுபடியும் மார்ச்ல வந்து பிப்ரவரி.
மார்ச்ல பிப்ரவரி.
பிப்ரவரியில வந்து நம்மளுக்கு வந்து முன்னாடி ஒரு மணி நேரம் வந்து கொண்டு வந்துருவாங்க.
ஆனால் உனக்கு மட்டும் வந்து வந்து.
என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
<laughs>